கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். இயேசு முன்செல்கிறார் ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் வேண்டிக் கொண்டதுக்கு உடனடியாக பதில் எப்படி வாங்குவது என்பது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நாம் வேண்டிக் கொள்ளும்போது உடனடியாக நம்ம பதில் எப்படி வாங்குதுங்கிறத தானியேலுக்கு ஒன்பதாம் அதிகாரத்தை தேவ தூதர்கள் சொன்னதை நம்ம பார்க்குறோம். ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து நீ பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ளப்படுவது கட்டளை வெளிப்படுது, அதாவது பதில் கிடைத்ததுங்கிறதானது தானியேலுக்கு இதை சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்துக்குமே ஒரு ஜெபம், ஜெபத்துக்கு ஒரு பதில் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப வாஞ்சை. நம்ம ஜெபத்துக்கு உடனுக்கு உடன் பதில் கிடைக்கணும்னா ரொம்ப சந்தோஷம்தான் எல்லாத்துக்குமே. ஆனால் ஆனால் அது உண்மையிலே நிஜமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. என்னன்னா நிறைய நமக்கு உடனடியாக அது பதில் கிடைக்க தாமதமாகுது. சில சில ஜெபத்துக்கு பதிலே கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிறதான ஒரு காரியத்தை நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்குறோம். நாமளுடைய வாழ்க்கையிலும் கூட, என்னுடைய வாழ்க்கையிலும் எங்கள் குடும்பத்துடைய வாழ்க்கையிலும் நாங்கள் அதை பார்த்தோம் அதை பார்த்தோம். அப்போ இதை நான் வாசிக்கும் போது தான் தேவன் ஒரு ரகசியத்தை எனக்கு தந்தார். இப்போ வந்து இதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தானியேல் இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டார். நம்ம ஜெபத்துக்கு உடனடியாக பதில் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நல்லா தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொண்டதுனால தான் அவர் வந்து வெளிப்படுறார். நீங்க அந்த அந்த வசனம் அந்த அதிகாரத்துல ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துலேருந்து இருபது வரைக்கும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜெபந்தான் சொல்லியிருப்பார். அதுல என்ன சொல்லியிருப்பார்னா, ஆண்டவரே, நானும் ஜனமாகி இஸ்ரவேல் ஜனமும் பாவம் செய்தோம், நாங்க கலகம் பண்ணினோம், துர்மார்க்கத்துல நடந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த இதுல நிறைய அந்த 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 ஜெபத்துல அவன்கிட்ட சொல்லுவார். நீங்க தானியேலை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் பாவம் செய்ததாய், கலகம் பண்ணதாய், துன்மார்க்கமா நடந்ததாய் வேதம் சொல்லவே இல்லை. அவர் ஒரு பிரதான. ஆனா அவர் ஜெபம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, மற்றவங்களுடைய பாவத்தை மற்றவருடைய அக்கிரமத்தை தன்மேல ஏற்றுக்கொண்டு ஜெபித்ததாய் காணப்படுது. இயேசு கிறிஸ்துவும் பாருங்களேன், இயேசு கிறிஸ்து ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவர் அவர் மற்றவர்களுடைய அக்கிரமத்தை தம்மேல சுமந்து கொண்டு அக்கிரமக்காரர்களாக வேண்டிக் கொண்டார். அதனால்தான் ஆண்டவர் பங்காய் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பிதாவாகிய தேவன் பங்காய் கொடுத்தார். இன்றைக்கு கூட நாம கூட ஆண்டவருக்காக பங்காய் வைராக்கியமாய் ஆண்டவருக்கு எழுந்து பிரகாசித்ததுக்கு காரணம் என்னன்னா, ஆண்டவர் அன்றைக்கே என்ன செஞ்சார், தன்னுடைய அக் நம்மளுடைய பாவத்துக்காகவும் அக்கிரமத்துக்காகவும் ஆண்டவர் தம்மேல ஏற்றுக்கொண்டு ஜெபித்தார். அதனாலதான் இன்றைக்கு நாமெல்லாம் அந்த பாவத்தை மண் பாவம் மன்னிக்கப்பட்டு இன்றைக்கு ஆண்டவருக்கு ஆண்டவருக்குள்ளாக நம்ம இருக்கோம். தானியேலும் அதை தான் பண்ணினார். தானியேல் இருந்தாங்க மற்றவங்களுடைய ஐயா அவங்கெல்லாம் இந்த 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 ஜனங்க ஃபுல்லா இப்படி இருந்தாங்க, அதனாலதான் இந்த நமக்கு இப்படி ஒரு அடிமைத்தனம் வந்தது, நமக்கு நம்ம இஸ்ரவேல் ஜனத்துக்கு கிறிஸ்தவங்களுக்கு இப்படி அடிமைத்தனத்துக்கு இவங்க தப்பு சரி, இவங்கனாலதான் இந்த கிறிஸ்துவம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு குறை மற்றவங்களை குறை சொல்லிட்டே இருக்கல அவரு. ஆனா மற்றவங்களுடைய அந்த பாவத்தை தன்மேல ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே நானும் என் ஜனமும் பாவம் செஞ்சிட்டோம், மன்னிச்சுக்கோங்க, நீங்க நீங்க விடுவீங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பிரார்த்தனை பண்ணினார். அதனால அதனுடைய பலனை பாருங்க, உடனடியா பதில் கிடைச்சிச்சு. அதற்கு அதற்கு உடனடியாக ஆண்டவர் என்ன செஞ்சாரு, உடனடியாக அந்த அவன் வேண்டிக் கொண்ட போதே பதில் உடனே கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி தூதர்கிட்ட உடனே கட்டளையிட்டார். இப்படியாக ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது, நம்ம குடும்பத்தில் உள்ள ரட்சிக்கப்படாத ஆட்களா இருக்கலாம், வேலை ஸ்தலமா இருக்கலாம், நம்ம தெருவில் இருக்கலாம், சபையில இருக்கலாம், அவங்க பாவம் கூட செஞ்சிருக்கலாம். அந்த பாவத்தை எல்லாத்தையும் அவங்களுக்காக அவங்க நம்ம மேல அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு நம்ம ஜெபித்தோமானால், உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு பாவம் செய்யற ஒரு மனிதனாய் காணப்பட்டேனுங்களேன், நீ சொன்னா ஆண்டவரே ஆண்டவரே இந்த மனிதன் பாவம் செய்யறாரு, இவங்க பாவத்தை எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொண்டு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, எப்படியாவது மனதிருங்க, எனக்கு மன்னித்த போல இவருக்கு மன்னிங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்னுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிப்பார். ஆண்டவர் மன்னிப்பு மாத்திரமல்ல, நீங்கள் ஒரு பங்காய் இருக்கலாம். அது சபையிலையும் சரி, ஆண்டவருக்கு முன்பதாக ஒரு சுதந்திரமாய் பங்காய் இருப்பீங்க. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு. இதை இந்த ரகசியத்தை தானியேல் புரிஞ்சு கொண்டார். தானியேல் மிக அழகாக புரிந்து கொண்டார். அதனாலதான் அவருடைய ஜெபம் அப்படி அப்படி படு. அது மாத்திரமல்ல, இப்படி நம்ம ஜெபம் பண்ணனால அறிவை அடிவ அறிவதற்கு இன்னும் ஆவிக்குரிய விஷயத்துல மேம்படுவதற்காக ஒரு ஆசீர்வாதத்தை என்ன செய்யறாரு, அந்த தேவ தூதர்கள் கொண்டாடுறாரு. இப்போ ஒரு சந்தேகம் இருக்கும், நாங்கள் வந்து எங்க நாங்கள் இதெல்லாம் நாங்கள் ஜெபம் பண்ணி தாங்க நாங்கள் இருக்கோம், நாங்கள் இதே மாதிரி தாங்க ஜெபிக்கிறோம், ஆனால் இன்னும் எனக்கு பதில் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி தாவீதுக்கும் இந்த அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, உடனடியாக பதில் கிடைத்ததுன்னு. ஆனால் உடனடியாக தானியேல் கையில அந்த பதிலை கொடுக்கல.
எத்தனை நாள் கழிச்சு? இருபத்தி ஒரு நாள் கழித்து. அதே அதிகாரத்தை நீங்க ஒன்பதாம் அதிகாரத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே அதிகாரத்துல இருபத்தி ஒரு நாள் இந்த ஆவி போ தூதரோடு போராடிச்சு, தூதரோடு போராடிச்சு. கடைசியில நான் வந்து உதவியாய் நான் மிக பிரதான தூதனை கூப்பிட்டேன், அதனால நான் ஜெயிச்சு நான் கொண்டாந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்க அதை படிச்சு பாருங்க. இப்போ இப்போ இந்த ஜெபத்துக்கு ஏன் நமக்கு உடனே கிடைக்கல அப்படின்னு சொன்னா, வான மண்டலத்தில் இருக்கிறதான பொல்லாத ஆவியின் சேனை, அந்த சேனை எப்பவுமே அந்த நமக்கும் ஆண்டவருக்கும் இடையில அந்த ஆவிகள், இந்த இந்த ஆவிகள் உலாவிக்கிட்டே இருக்கும். இந்த வான மண்டலத்துக்கு தான பொல்லாத ஆவிகள் இந்த ஜெபத்தை மேலே கொண்டு போறதுக்கும் லேட் பண்ணும். அதே மாதிரி ஜெபத்துல இருந்து பதில் கிடைக்கிறதுக்கும் லேட் பண்ணும். இப்போ நம்ம ஜெபத்துக்கு அப்படியே நல்லா போராடி ஜெபிச்சு நம்ம ஜெபத்தை கொண்டு போய் கொண்டு போயிட்டாலும் பதில் கிடைக்கிறதுல லேட் ஆகலாம். அதனால தான் ஆண்டவர் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. அதனால தான் தானியேலுக்கு இருபத்தொரு நாள் வந்து நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஒவ்வொரு ஜெபத்துக்கும், ஒவ்வொரு நீங்கள் விடுறதான ஒவ்வொரு பெருமூச்சுக்கும், ஒவ்வொரு கண்ணீருக்கும், ஒவ்வொரு உணர்வின் போராட்டத்துக்கும் தேவன் நிச்சயமா பதில் கொடுப்பார். அவர் பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டார். எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுக்கிற தேவன். நிறைய பேர் நிறைய பேர் ஜெபிக்கிறதுக்கு எங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஜெபிக்கிறதான ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஆண்டவர் இப்போ வரைக்கும் பதில் கொடுத்துட்டு இருக்காரு. ஆஹ் நிச்சயமா இனி வரக்கூடிய நாட்களையும் பதில் கொடுப்பாரு. அதே போல உங்களுடைய ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஆண்டவர் நிச்சயமா பதில் கொடுப்பார். நீங்க சோர்ந்து மட்டும் போக வேண்டாம். ஐயோ நான் நான் ஜெபத்து நான் நிறைய நாள் ஜெபிக்கிறேன், எனக்கு பதிலே கிடைக்க மாட்டேங்குது, ஏன் இப்படி இருக்குன்னு ஆண்டவரை குறித்து ஒரு தவறான ஒரு தவறான அபிப்பிராயமோ ஆண்டவரை குறை சொல்றையோ எதுவுமே நீங்க பண்ணக்கூடாது. அதுக்காக அதுக்கு மாறாக தானியேல் போல ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க காத்துருங்க. நிச்சயமா ஏற்ற சமயத்துல உங்க கைக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கு வல்லவரா இருக்காரு. அதுக்குண்டான ஆட்களை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அன்றைக்கு தானியேலுக்கு சொன்னது போல உங்களுக்கும் தேவதூதர்களை கட்டளையிடுவார். தேவதூதர்களால முடியலைன்னா கூட தேவதூதர்கள் யாரை கூட்டுக்கிடுவாங்க? பிரதான தூதரை கூட கூட்டிட்டு வந்து அதை யுத்தம் பண்ணி உங்க கையிலே அந்த பதிலை கொடுக்கும்படியாக, அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக நிச்சயமா உதவி செய்வார். நீங்க கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. தானியேலை போல நல்லா மற்றவங்களுக்கு பாரத்தை சுமந்து கொண்டு நம்ம ஜெபித்தோமானால் நிச்சயமா நமக்கு மிக பெரிதான ஆசீர்வாதமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் நாங்க நம்புறோம். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து எங்க இந்த சேனல்ல இருக்கிறதான வீடியோ நீங்க தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.